ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் ஊரில் சரியான மழைப்பா. மூணு மணிக்கு ஆரம்பித்த மழை இன்னும் விட்ட பாடு இல்லை. ஜாமாங்க கொஞ்சம் வாங்க வேண்டி இருந்துச்சா, சரி இன்னும் பொழுது போயிடுச்சுன்னா கரண்டு கரண்டை பிடுங்கிட்டுறாங்க, இது வேறு வம்புடான்ட்டு மழையோடையே குடைய எடுத்துகிட்டு போயிட்டேன்ப்பா. போயிட்டு வாங்க வேண்டிய ஜாமான்களை வாங்கிட்டு நச நசன்னு ரோடு பூரா நடக்கக்கூட முடியல. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா மக்களே? சொல்லுங்கள் மக்களே. இனி மழைக்காலம்தான் ஆரம்பிச்சிருச்சு போல். இன்னும் புரட்டாசி பிறக்கல, அதுக்குள்ளே மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு உள்ளே வந்தோடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே பால் கிடந்துச்சி, எடுத்து டீயை போட்டுட்டு எங்கள் பாப்பாவுக்கு பால் டீயை போட்டு, எனக்கு அந்த கடுங்காப்பி கடுண்டீ அதையும் போட்டு இந்த குளிருக்கு அதுக்கும் ஜம்முன்னு காரா பூந்தியை வச்சு டீயை குடித்தாச்சு மக்களே. வாங்க டீ சாப்பிட்லாம். நீங்களாம் டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மழையா வெயிலா சொல்லுங்கப்பா.